ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நெற்றி நிறைய திருநீர் இட்டுக்கொண்டு சிவபெருமானை நம்ம வழிபடும் பொழுது சிவனடியாராகவே நம்ம மாறிவிடுகிறோம். அந்த திருநீரோட மகிமை புரியாமல் நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருநீரை நம்ம முழுவதுமாக பூசிக்கொள்வது கிடையாது. ஏதோ சும்மா கொஞ்சமாக எடுத்து ஒரு விரலில் மட்டும் பூசிக்கிட்டு நம்ம விட்டுருதோம். நெற்றி இருக்கிறதே நம்ம திருநீர் அணிந்து கொள்வதற்குத்தான். அதனால் எப்பொழுதுமே திருநீர் பூசுகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நெற்றி நிறைய அந்த திருநீரானதை நம்ம இட்டுக்கொள்ளும் பொழுது தான் நமக்கான அந்த முழு பலனும் நமக்கு கிடைக்கும். நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நாம் தினந்தோறும் திருநீரை பூசிக்கொண்டே வரும்பொழுது நம்மளுடைய சக்திகள் எல்லாமே தீய சக்திகள்ல இருந்து நம்மளுக்கு எப்பொழுதுமே அந்த நெற்றி நிறைய திருநீர் பூசும் பொழுது நமக்கு நேர்மறையான ஆற்றல்களை நம்ம எப்பொழுதுமே உள்வாங்கிக் கொள்ளலாம். திருநீர் பூசுவதனால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நினைவிலே வைத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அவர்களுக்கு அது புரியவில்லை. நம்ம அதை புரிந்து கொண்டோம் என்றால் நெற்றி நிறைய எப்பொழுதுமே திருநீரை நம்ம இட்டுக்கொண்டு இருப்பதனால நமக்குத்தான் அது நன்மை வந்து சேரும். அடுத்தவர்கள் பார்த்து அதை சொல்லி விடுவதனால நமக்கு அது எந்த ஒரு பலனையும் அளிக்க போகிறது கிடையாது. திருநீர் பூசுவது அப்படிங்கிறதே இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு கடினமான செயலாக இருக்கிறது. எவ்வளோ நேரம் ஆயிரும்? எங்கே சென்றாலுமே கோயிலுக்குன்னு கிடையாது, ஆலயங்களுக்கு மட்டும்தான் போகிறோம், அங்கே மட்டும்தான் திருநீரை நெற்றி நிறைய பூசிக்கொள்ளணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எங்கு சென்றாலுமே திருநீரானதை நம்ம நெற்றி நிறைய பூசிக்கொண்டு போகும் பொழுது அது நமக்குத்தான் நன்மை பயக்கும். நம்ம செய்கின்ற செயல்களில் நல்லதாக இருக்கும், நம்மளுடைய உடலுக்கும் அது ஆரோக்கியத்தை கொடுக்கும். திருநீர் ஏதோ நம்ம சாதாரணமாக பூசுகிறோம், எல்லாரும் பூசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம பூசிக்கொள்ளக்கூடாது. திருநீரோட மகிமை அறிந்து திருநீர் நம்ம அணிவதனால ஒரு மந்திரம், அதாவது இப்போ வேத மந்திரங்களை நம்ம கூறினா அதனுடைய பலனானது நமக்கு எப்படி கிடைக்குமோ அதே போல தான் திருநீர் பூசுவதனாலும் நமக்கு அந்த மந்திரத்தை உச்சரிக்காமலேயே நம்மளுக்கு அந்த பலனானது நமக்கு கிடைக்கும். திருநீர் பற்றின நிறைய புராண கதைகள் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. அதில் ஒரு கதைகள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா மன நிம்மதி இல்லை, வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிறதே இல்லை. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க ஊருக்கு ஒரு அடியார் வராரு. அந்த அடியார்கிட்ட போய் அவர் உபதேசம் கேட்குறாரு. எனக்கு எந்த ஒரு மன மகிழ்ச்சியுமே இல்லை, நிம்மதியான வாழ்க்கையே இல்லை அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் சிவாய நம அப்படின்னு கூறிட்டு நெற்றி நிறைய திருநீர் பூசுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஐயோ, எனக்கு இந்த கடவுள் நம்பிக்கையெல்லாம் இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அப்போ தினமும் ஏதாவது உங்கள் பக்கத்தில் யாராவது சிவனடியார்கள், சிவனை வழிபடுகிறவர்கள் யாராவது திருநீர் பூசி கொண்டு வந்தார்கள் என்றால் அவர்களுடைய முகத்தை மட்டும் ஒரு தடவை பார்த்துருங்க. அந்த திருநீர் அணிந்த முகத்தை ஒரு தடவை பார்த்துட்டு உங்களுடைய வேலைகளை ஈடுபடுங்க. நீங்கள் தூங்க போனாலும் சரி, சாப்பிட போகும்போது இப்படி அவருடைய முகத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, மன மகிழ்ச்சி கிடைக்கும், உங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
இவருக்கு அதில் பெருசாக நம்பிக்கை இல்லைனாலும் சரி சாமி சொல்கிறாருன்ட்டு இவர் தினமும் அதையே பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் அந்த ஆள் இல்லை, அதனால் அவரை தேடி கண்டுபிடிச்சி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறாரு. அப்போ அந்த ஆள் பார்த்தீங்கன்னா தன்னோட வயலில் இதையோ தோண்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ தோண்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு புதையல் மாதிரி கிடைக்குது. அப்போ அந்த புதையல் எடுத்து அவர் வெளியே வச்சிருக்காரு. இவர் அவரை பார்க்க வந்தவர் என்ன பண்ணுறாரு, நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே ஓடிடுறாரு. அவர் வந்து புதையலை பார்க்கல, அவரோட முகத்தை தான் பார்த்தாரு. இருந்தாலும் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொன்னோடனே அவருக்கு பதறிடுது. ஐயோ இவன் ஏதாவது வெளியே போய் சொல்லிட்டு இது நமக்கு இல்லாமல் போயிடுமோ அப்படின்ட்டு திரும்ப வீட்டுக்கு வராரு. யார்? அந்த விவசாயி. வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி இந்த புதையல் கிடச்சிருக்கு, இதில் பாதி நீ வச்சுக்கோ, பார்த்ததை யார்ட்டையும் சொல்லாத, நம்மளே பிரிச்சுக்கலாம், வெளியே சொன்னால் அது கூட நமக்கு கிடைக்காது அப்படின்ட்டு அவர் எடுத்த புதையெல்லாம் பாதி அவர் கொடுத்துட்டு போயிட்டார். அப்போ திருநீர் அணிந்த முகத்தையே நம்ம பார்க்கும் பொழுது இப்பேற்பட்ட மாற்றங்கள் ஏற்படுதுன்னா, திருநீர் நம்ம தினந்தோறும் அணியும் பொழுது நமக்கு எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காக நம்ம நினைக்கக்கூடாது, நம்ம திருநீர் பூசி கொண்டு தான் இருக்கோம், ஆனாலும் எங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் நிகழலையே அப்படின்னு யாரும் இந்த இடத்துல பேசிடக்கூடாது. ஏன்னா எதுவுமே நமக்கு உடனே நடக்கணும் உடனே நடக்கணும் எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்க்காமல் நடக்கின்ற விஷயங்கள் தான் எதுவுமே நமக்கு சாத்தியமாக முடியும். எதையுமே நம்ம எதிர்பார்த்து நடக்கும்பொழுது அந்த விஷயங்கள் சில நேரங்களில் தவறாக முடியும், ஏன் நடக்காமல் கூட போகும். அதனால் செய்வதை நம்ம செய்து கொண்டே இருக்கணும். நடக்கிறது இறைவன் செயல் அப்படின்னு நம்ம அவர் மீது அந்த பாரத்தை போட்டு நம்ம பாட்டுக்கு நம்மளுடைய செயல்களில் மட்டும் கவனத்தை செலுத்தணும். அதனால் தினந்தோறும் காலையில் எழுந்து சிவ வழிபாடு செய்து இறைவனை பூஜித்து நெற்றியில் திருநீர் அணிந்து நம்மளுடைய வேலைகளை நம்ம ஈடுபடும் பொழுது அதில் ஒரு நல்லதோரு பலனை நாம் எதிர்பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது கிடைக்கிறதே திருநீரை நம்ம பூசும் பொழுது தான். எந்த தொழிலை திருநீரோடு நம்ம முகத்தை ஆரம்பித்து அதுதான் நமக்கு அந்த முகப்பாவனையும் முகத்தில் அழகையும் ஏற்படுத்தும். நிறைய கண்டதுகளே நம்ம பூசிக்கொண்டு இருக்கிறோம். கலர் கலராக நம்ம தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நம்ம நெத்தியில் பூசுகிறோம். எப்பொழுதுமே இறைவனுக்காக வழிபடுகின்ற இயற்கை முறையில் கிடைக்கின்ற அந்த திருநீரை நம்ம பூசிக்கொள்ளணும். அதுதான் நமக்கு எப்பொழுதுமே நல்லது. அதனால் கண்ட கண்டதை பூசாதீங்க, திருநீரை நெற்றி நிறைய பூசுங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஆலயத்திற்கு நம்ம இப்போ போகிறோம். எல்லா ஆலயத்திலையுமே நமக்கு திருநீரானது வழங்கப்படும். அந்த திருநீரானதை நம்ம வாங்கி ஏதோ கொஞ்சம் பூசிட்டு அங்கேயே வைத்து விட்டு வந்துடக்கூடாது. இதுதான் நம்மள்கிட்ட இருக்கிற பெரிய ஒரு கெட்ட பழக்கமாக இருக்கும். இறைவனை வணங்கும் பொழுது இறைவன் நமக்காக அருளுகின்ற ஒரு வரமாக அந்த திருநீரானதை நம்ம கருதி அந்த திருநீரை நம்ம நெற்றி நிறைய பூசி விட்டு அதை உங்களுக்கு போதும் அப்படிங்கிற பட்சத்தில் அதை உங்கள் உடலில் தேய்த்து கொள்ளணுமே தவிர உடனே அந்த திருநீரை நம்ம போதும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கீழே சிந்துறதோ இல்லை அந்த ஆலயத்தில் தூண்களையோ நம்ம தட்டி விட்டு சுவர்களில் நம்ம தடவி விட்டு வரக்கூடாது. அது அந்த ஆலயத்தோடைய மேன்மையைத்தான் பாதிக்கும்.
திருநீர் அளவோடு வாங்குறோமா, பூசுகிறோம், இல்லைன்னா அதை முறைப்படி நம்ம வீட்டுக்கு எடுத்து சென்று அங்கே அதற்கென்று இருக்கின்ற அந்த குவளையில் வைத்து நம்ம அதை பராமரித்து கொள்ளலாம். இதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது. ஆலயங்களுக்கு போகும்பொழுது அந்த திருநீரானதை நம்ம எப்பொழுதுமே கீழே சிந்தக்கூடாது. சித்தர்கள் கூறுகின்ற ஒரு கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநீரானதை நம்ம நெற்றியில் பூசி இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட மந்திர சக்திகள் உள்ள எவராக இருந்தாலுமே நம்மளை வசியப்படுத்தணும். ஏன்னா அந்த இடத்துல தான் நெற்றியை வைத்து, அதாவது நெற்றியில தான் அந்த உயிரானது அடங்கியிருக்கிறது. ஒருவர் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சக்திகளை தவறாக மற்றவர்களிடம் பயன்படுத்தும் பொழுது அவர்களுடைய கண்களை பார்த்து அந்த நெற்றியின் மூலமாக தான் அவர்களுடைய உயிரை தன் வசப்படுத்தி அவர்களை வசியம் செய்து பல தீய வேலைகளை ஈடுபடுகின்றனர். அப்போ நெற்றி நிறைய நம்ம திருநீர் பூசியிருக்கும் பொழுது நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும் அது உதவுகிறது. தீய சக்திகளிடமிருந்து நம்மளை திருநீரானது பாதுகாத்து வைத்துக் கொள்கிறது. எதிர்மறையான ஆற்றல்கள் இந்த உலகில் நிறைய அடங்கியிருந்தாலும் நேர்மறையான ஆற்றல்கள் ஒரு மனிதன் அதை உணர்ந்து அதை பயன்படுத்தும் பொழுதுதான் அவனுக்கு எவ்வளோ பெரிய எதிர்மறையான ஆற்றல்கள் அவனை சூழ்ந்திருந்தாலும் அந்த நேர்மறையான ஆற்றல்கள் அவனை அதிலிருந்து பாதுகாக்குது. ஏன்னா நம்ம நல்லது எது கெட்டது எது உணராத வரை நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. செய்கிறத செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். இது கெட்டதுன்னு நம்ம உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் இதை நம்ம இனிமேல் செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த அறிவானது நமக்கு வரும். அப்போ அந்த கெட்டது செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா அதுவரை நமக்கு ஏன் தெரியல? அந்த நேர்மறையான ஆற்றலை நம்ம இதுவரை உணரல. அப்போ உணர்ந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேலும் அந்த தவறை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல மகா தெளிவாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே தனக்குள்ளே இருக்கின்ற அந்த நேர்மறையான ஆற்றல்களையும் நேர்மறையான சிந்தனைகளையும் தான் நம்ம வெளிப்படுத்தணும். ஒருத்தங்க நல்லா வாழ்கிறாங்கன்னா அதை நினைத்து நம்ம சந்தோஷப்படுறதான் நேர்மறையான ஆற்றலாக நமக்கு இருக்கும். அவன் மட்டும் வாழ்கிறான், அவன் மட்டும் சந்தோஷமா இருக்கான், எனக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு நாம் எதிர்மறையாக சிந்தித்தோம் என்றால் அந்த இடத்துல தான் நமக்கான அந்த சங்கடங்கள் ஏற்படும். அடுத்தவங்க நல்லா இருக்காங்க, அவ்வளோதான், அதை பார்த்து நம்ம மகிழ்ச்சி அடையணும். அவங்க மட்டும்தான் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடாது. எல்லாமே அவரவர் செய்கின்ற அவரவர் வினைகளின் பயன்தான் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. நாம் செய்த வினை பயன் நம்மளுக்கு இப்படி இருக்குது, அவ்வளோதான். அதனால் அவர்களுக்கு மட்டும்தான் இறைவன் அப்படி இருந்திருக்காரு, அவர்கள் மட்டும்தான் நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்க வேண்டாம். இப்படியான நேர்மறையான சிந்தனைகளை நம்ம தனக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளும் பொழுதுதான் வாழ்க்கையும் நமக்கு வளமாக இருக்கும். அது சாதாரணமாக நம்மளால் ஏற்படுத்தி கொள்ள முடியாது. அதற்குத்தான் ருத்ராஜமணிங்க திருநீர் பூசுங்க அப்படின்னு சொல்வது. இறைவனை பற்றின அந்த சிந்தையில் நம்ம இருக்கும் பொழுது தான் நமக்கு எல்லாமே புரிய வரும். ஒன்றுமே அறியாமல் ஒன்றுமே புரியாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையில் ஏதோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் நமக்கு எதுவுமே கடைசி வரைய புரிய போவது கிடையாது. அப்போ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம், கஷ்டத்தில் புலம்பிக் கொண்டே தான் இருப்போம்.
எதனால் இதெல்லாம் ஏற்படுகிறது, யார் நம்மளை ஆட்டி படைக்கிறார், எல்லாமே நம்ம உணர்ந்து கொண்டால் தான் இந்த வாழ்க்கையானது நமக்கு ஒரு புரிதலோடு செயல்படுவதற்கு நமக்கு விளங்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ இறைவனிடத்தில் நம்ம பக்தி செலுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது அவருக்கு நம்ம படைத்தால்தான் அந்த பக்தியானது நமக்கு நிறைவேறுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருமே இறைவன் மீது பக்தி வைப்பதற்கான ஒரு காரணம் இருக்குதுன்னா அவர் எதையுமே நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது கிடையாது. ஏன்னா எதையுமே எதிர்பார்த்து செய்கிறது மனிதர்களால் மட்டும்தான் முடியும். இறைவன் அப்படிப்பட்டவர் கிடையாது. ஏன்னா இறைவன் வந்து எல்லாத்தையுமே நம்மளுக்கு வழங்கத்தான் கூடியவரை தவிர எதையுமே திரும்ப பெறுவது கிடையாது. எல்லாமே மனிதர்களாக நம்மளாக உருவாக்கி கொண்ட ஒரு மன திருப்திக்காக நம்ம இதை செஞ்சால் இறைவன் நமக்கு இதை அருள்வார் அப்படிங்கிறது அவரவர் நம்பிக்கை. அதனால் மற்றவர்கள் ஆடம்பரமாக ஏதாவது செய்வாங்க, இறைவனுக்கென்று ஏதாவது தங்கத்தில் செய்வாங்க, இப்படி பலவாறான வகையில் அவர்கள் வேண்டுதல்கள் வைத்து செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த வசதியானது இருக்குது, அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் இறைவன் இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டார். அதனால் நம்ம செய்யலையே, இந்த மாதிரி ஆடம்பரமாக இல்லையே, இறைவன் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மட்டும்தான் எல்லாமே செய்கிறாரு அப்படிங்கிற அந்த மனக்கணக்கெல்லாம் உங்களுக்குள்ள யாருமே தவறாக போட்டுக்கொள்ள வேண்டாம். இறைவன் பார்த்தீங்கன்னா நம்மிடமிருந்து எதையுமே எதிர்பார்ப்பது கிடையாது. நாமளாக உருவாக்கி கொண்ட ஒரு கூற்று. உண்மையான பக்தியும் உண்மையான அன்பும் பிற உயிர்களிடத்தில் நாம் காட்டுகின்ற அந்த அன்பு தான் இறைவனிடத்தில் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். இப்படித்தான் இறைவனை நம்ம உணர முடியுமே தவிர நம்ம பொன் பொருட்களை கொண்டு போய் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெருமைக்கு மட்டும்தான். நான் இதை செய்கிறேன் இறைவனுக்கு, அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இருப்பவர்கள் செய்கிறார்கள். அது அப்படியே மாற்றா நீங்கள் பண்ணலாம். இறைவனிடத்தில் உண்மையான பக்தியையும் அன்பையும் மட்டும் செலுத்துங்க. அவருக்கு எதாவது கொடுக்கணும்னு நினைத்தீங்கன்னா கோயிலில் நீங்கள் போய் எதையுமே பெரிய அளவில் செய்யாதீங்க. வெளியே கஷ்டப்படுற மக்களுக்கு உணவே இல்லாமல் நிறைய பேர் பட்டினியில் வாடிக்கொண்டு இருக்கின்றனர். அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யும் பொழுது அதன் மூலியமாக தான் இறைவனுடைய இந்த கருணையானது நமக்கு கிடைக்கப்பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா கோயில்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இப்போ உள்ள காலகட்டத்தில் காசாகிட்டாங்க. வழிபாடு செய்யணுனாலே அதற்கு ஒரு தரிசனம் இதற்கு ஒரு தரிசனம் அப்படின்னு நம்ம கோயிலுக்கு போனாலே நிம்மதியாக இறைவனை வழிபாடு செய்வதே இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு முடியாததாக தான் இருக்கின்றது. உங்களுடைய மன திருப்திக்காக ஏதாவது உன்னை இறைவனுக்கு படைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை குறைந்த அளவிலே வாங்கி அதை இறைவனுக்கு படைங்க. வெளியே கஷ்டப்படுகின்ற அந்த இறைவன்களுக்கு நீங்கள் செய்கின்ற அந்த உதவி தான் அது உண்மையான பலனை அளிக்கும். இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை படைத்திருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து அந்த படைத்ததற்கான வேலையை செய்து விட்டார். அதற்கப்புறம் வாழ்க்கையில் நம்மளுக்கென்று எந்த ஒரு நல்வழி அப்படிங்கிறத நம்ம தான் புரிந்து கொண்டு வாழ்க்கையில் பயணிக்கணும். எல்லாத்திற்குமே இறைவனை நம்ம நாடி கொண்டு இருந்தோம்னா நம்ம இந்த உலகத்தில் பிறந்தும் நம்மளால் எந்த ஒரு பயனும் இல்லாத மாதிரி தான் இருக்கும். சரி எது தவறு எது நல்லது எது கெட்டது எது எல்லாமே நம்மளுக்கு உணர்த்தும் வகையில் தான் நம்மளுக்கான இந்த ஆறு அறிவும் நம்மளுக்கு செயல்படுகிறது.
ஏன்னா விலங்குகளால் கூட அந்த ஐந்தறிவு வைத்துக்கொண்டு அதெல்லாம் பேசக்கூட முடியாது. அதற்களுக்கென்று ஏதாவது பிரச்சனைனா கூட அது வாயார கூறக்கூட முடியாது. ஆனால் நம்மளுக்கு எதுனாலுமே நம்மளால் சொல்ல முடியும். நமக்கு ஏற்பட்டுகின்ற எந்த ஒரு விளைவுகளுமே நம்ம பிறரிடம் சொல்ல முடியும், இறைவனிடமும் நாம் வேண்டிக் கொள்ள முடியும். எல்லாவற்றையுமே உணர்ந்து புரிந்து மேன்மை அடைவதற்கும் ஞான வழியில் செல்வதற்கும் ஆணாக வாழ்வதற்கும் எல்லாமே நம்மளால் முடியும். ஆனால் அதை முயற்சிப்பது அப்படிங்கிறது இல்லாத சமயத்தில் தான் இறைவனிடம் நம்ம பழி கூறி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருப்போம். நம்ம எல்லாருமே இறைவனானப்பட்டவரை தேடி கொண்டு அலைந்து கொண்டு இருப்போம், இறைவனை வழிபட்டு கொண்டு. ஆனால் நாமளே ஒரு இறைவன் அப்படிங்கிறத நம்ம என்றைக்கு உணர்கிறோமோ அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையானது புரிதலுக்கு வரும். சிவம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குள்ளும் இருக்கின்ற ஒரு உயிர். அந்த ஒரு உயிர் பல உயிர்களில் இணைந்திருப்பது தான் சிவமாக இருக்கின்றது. அப்போ அந்த உயிரை நாம் எப்படி உணரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் எப்படிப்பட்டவர், நம்மை படைத்து நம்மளுக்கு சில நேரங்களில் நம்ம ரொம்ப தடுமாறுற சூழ்நிலையிலையும் நம்மளுக்குள்ளே இருக்கின்ற அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தும் பொழுது அவர் வந்து நம்மளை தூக்கிவிட்டு இந்த வாழ்க்கையில் நீயும் ஒரு அங்கமாக வாழ்ந்து காட்டுவாய் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துவதில் பல வகையில் நம்மளுக்கு முயற்சி செய்வார். அந்த மாதிரி தான் நம்ம மற்ற மனிதர்களுக்கு நாம் செய்கின்ற அந்த உதவிகள் அவர்கள் நம்ம தன்னம்பிக்கையோடு வளர்த்து விடும்போது தான் அந்த இடத்துல நம்மளும் கடவுளாக போற்றப்படுகிறோம். எப்போதுமே இறைவா எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை, என்னையே இவ்வளோ சோதிக்கிற அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம செயல்பட வேண்டாம். ஏன்னா மரத்திற்கு இலையுதிர் காலம் வைத்த இறைவன் தான் அதற்கு வசந்த காலத்தையும் வைத்திருக்கிறான். எப்பொழுதுமே ஒரு மரமானது ஒரே நிலையிலையும் இருக்காது, அந்த நிலையிலிருந்து அது மாறாமலும் இருக்காது. அதோட இலைகள் உதிர்ந்து வெற்று மரமாக இருந்தாலும் வசந்த காலம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அதனுடைய புதிய இலைகள் அதற்கு துளிர் விட்டு வரத்தான் செய்யும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா துன்பத்தில் நம்ம இலை உதிர்ந்து அந்த வெற்று மரம் போல இருந்தாலும் நமக்கென்று ஒரு வசந்த காலம் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையானது மாறும் அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல உணர்ந்து கொண்டு அந்த வாழ்க்கையோட பயணத்தில் நம்ம போய் கொண்டு இருக்கணும். இல்லை அது மாறாது மாறாதுன்னு நம்ம புலம்பிக் கொண்டே இருப்பதனால அது நம்மளுடைய நம்பிக்கையின்மையின் காரணமாக அது மாறாமல் தான் போய்விடும். ஒரு பெரிய மலையில் நம்ம ஏறும் பொழுது அதோட படிக்கட்டுகளை பார்த்தோன்னே நமக்கு தோணும், ஐயோ இவ்வளோ பெரிய மலையில் நம்ம எப்படி ஏற போகிறோம், இவ்வளோ படிக்கட்டுகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய ஆரம்ப நிலையில் நமக்கான பயம். அது எல்லா நிலையிலையுமே இருக்கும், மலைன்னு கிடையாது. நம்ம செய்கின்ற எல்லா செயல்களுமே அந்த ஆரம்பத்தில் உள்ள பயமானது இருந்து கொண்டு தான் இருக்கும். அப்போ அந்த படிக்கட்டில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும் பொழுது இந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது நமக்கு வளரும். உற்சாகத்தோடு நம்மளை ஏறும் பொழுது அந்த வாழ்க்கை பயணமும் நமக்கு உற்சாகத்தோடு போகும். பயத்தோடு ஏறினாலும் அந்த வெற்றியில் நம்ம போய் முடிந்துட்டோம் என்றால் அது நம்மளுக்கு ருசியாகத்தான் இருக்கும். அதனால் என்னடா இவ்வளோ பெருசாக இருக்கே, இவ்வளோ பெரிய வாழ்க்கையில் நம்ம இப்படி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கோமே, எல்லாமே நல்லா வாழ்ந்து கொண்டு கடந்து போய் கொண்டே இருக்கிறார்களே, நம்மளுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்க வேண்டாம்.
எவருக்கு எப்படி எந்த சூழ்நிலை எப்படி மாறும் அப்படிங்கிறது யாராலும் கணிக்க முடியாது. கஷ்டப்படுறோம், இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் நாளைக்கு வேறு வழிகளில் இறைவனால் நல்லதாக தான் இருப்போம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் எதை கண்டுமே மலைத்து விடாதீர்கள். தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே நல்வழியில் வாழ்ந்து கொண்டே இருக்கும் பொழுது நமக்கான பாதை நமக்கு திறந்திருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு வாழ பழகி கொள்ளணும். தன் நிலை நம்ம அறிந்து செயல்படும் பொழுது நமக்கு எதன் மீதுமே பற்று வராது. நம்மளுடைய நிலை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து, நம்மளுடைய லிமிட் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செயல்படும் போது நமக்கு தகுந்தது மட்டும்தான் நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வேறு எந்த ஒரு பொருள் மீதும் பற்று அதிகமாக வராது. ஆசை அப்படிங்கிறது நமக்கு அடங்கி போய்விடும். தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான், உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான். இந்த இரண்டையுமே நம்ம உணர்ந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம துன்பப்பட தேவையில்லை. ஏன்னா உலகத்தையுமே தன்னையுமே உணர்ந்து நம்ம செயல்படும் போது எந்த துன்பத்திற்கும் நம்ம ஆளாக மாட்டோம். துன்பம் எதனால் வருதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஒரு பொருள் மீது ஆசைப்படுறோம், இல்லை நம்ம ஒரு வாழ்க்கையில் வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதில் நினைத்து அந்த வாழ்க்கை நம்ம கிடைக்காத போது தான் நம்மளுக்கான இந்த துன்பமானதை நம்மளே ஏற்படுத்தி கொள்கிறோம். அப்போ நமக்கு நாமளே தான் அந்த துன்பங்கள் எல்லாத்தையுமே ஏற்றிக்கொள்கிறோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இதை தவிர்த்து இறைவனாக நமக்கு எந்த ஒரு துன்பத்தையுமே கொடுத்து விடலை. நடப்பது இறைவன் செயல் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு அந்த அந்த நிமிடங்கள்ல இருந்து நம்ம வாழ்க்கையை நினைத்து கொண்டு கடந்து போய் கொண்டே இருக்கணும். நடக்காததையோ நடந்து முடிந்ததையோ நம்ம கவனித்து கொண்டு இருந்தோம் என்றால் இப்போ நடப்பது நமக்கு முழுவதுமாக தெரிய போகிறது கிடையாது. எது நம்மை விட்டு போனாலுமே அதை நினைத்து நம்ம வருந்தி கொண்டு இருக்கக்கூடாது. இறை நம்பிக்கையோடு நம்ம செயல்படும் பொழுது எதை நம்ம இழந்தோமோ அதை விட நமக்கு நன்றதாக வாழ்க்கையில் ஒரு பலனானது வந்தடையும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு நம்ம செயல்படும் பொழுது வாழ்க்கையில் நம்ம துன்பப்பட மாட்டோம். உணராத பட்சத்தில் இழந்துட்டோம் அப்படிங்கிற வருத்தத்திலே இருந்தோம்னா அது கடைசி வரைய அந்த வருத்தத்திலே இருப்போம். ஏன்னா நிரந்தரம் இல்லாத போது நம்ம இழந்துட்டோம் அப்படிங்கிறத நினைத்து கொண்டு வருந்தி கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு அடுத்தடுத்து எதை இழந்தாலுமே அதே மனநிலையில தான் இருப்போம். கடந்து போக பழகி கொண்டோம் என்றாலே வாழ்க்கையானது இனிமையாகத்தான் இருக்கும். எந்த ஒரு அபாயமான சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டாலும் சிவாய நம அப்படின்னு கூறும்போது அந்த அபாயமெல்லாம் நம்மளை விட்டு பறந்தோடி விடும். உணராமல் நம்ம எதையுமே செய்யக்கூடாது. துன்பம் ஏற்படுதா, அந்த துன்பத்திலிருந்து நம்மளுக்கான அந்த விடிவு எப்படி பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து அந்த துன்பத்தை நம்ம கடந்து போயிட்டோம் என்றால் நமக்கு இது பெரிதாக தெரியாது. குழம்பிய மனநிலையில் யார் இருந்தாலுமே ஒரு நிமிடம் சிவபெருமானை நினைத்து என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பித்தோம் என்றாலே அந்த இடத்துல இருந்து நம்மளுடைய கஷ்டமெல்லாம் நம்மளை விட்டு காணாமல் போய்விடும். புரியாத பட்சத்தில் தான் நம்ம துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். புரிந்து செயல்பட்டோம் என்றாலே நமக்கு எல்லாமே எளிதாகத்தான் இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு பரீட்சையானது நடக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம அந்த பரீட்சைக்கு தயாராகிறோம். அது ஆரம்பத்திலிருந்தே அதற்கான வினா விடைகளை நம்ம அறிந்து செயல்பட்டு அந்த பரீட்சையில் நம்ம மற்றவர்களை போல நாமளும் எழுதும் பொழுது அந்த புரிதல் திறன் நமக்கு இருக்கும் பொழுது தான் அந்த பரீட்சையானது நமக்கு நல்லதாக முடியும். ஏன்னா இந்த விடைக்கு இந்த வினா அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பரீட்சையில் நமக்கு தெளிவாக எழுத நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நம்ம அப்படியே சும்மா படிச்சுக்கிட்டே இருக்கோம், மனப்பாடம் மட்டும் பண்ணுறோம். ஆனால் எது எதுக்கு வரும்னு தெரியாமலே நம்ம மனப்பாடம் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு அது நினைவில் இருந்தாலுமே அதை புரிந்து எழுவதற்கான அந்த திறனானது நமக்கு இருக்காது. வாழ்க்கையே நமக்கு அப்படி தான் இருக்குது. நம்ம செயல்படுத்துகிற திறன் இருக்குது, வாழ்க்கையில் வெற்றி அடையணும், வாழ்க்கையில் மேன்மையணும் அப்படிங்கிற அந்த குணங்கள் நம்மிடம் இருந்தாலும் அதை வெளிப்படுத்துவதற்கான இடமானது நமக்கு சரியாக அமையப்பெறுவது கிடையாது. அப்போ நம்ம ஒரு நிமிடம் சிந்தித்து இந்த இடத்துல இது பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து இறைவனுடைய அந்த அனுக்கிரகத்தை நம்ம பெற்றுக்கொண்டு அந்த செயல்களை ஈடுபடும் பொழுது நமக்கான அந்த தெளிவானது கிடைக்கும். பொறுமையாக ஒரு நிமிடம் நம்ம சிந்தித்து யோசித்து செயல்படும் பொழுது அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. அமைதியான முறையில் தான் எல்லாத்தையுமே நம்மளால் சாதிக்க முடியும். அதனால் எதுலேயுமே ஆறாவாரம் கொண்டு துன்பப்படுறோம், கஷ்டப்படுறோம், குழம்பிய நிலையில் இருக்கோம்னு நம்ம உடனே எரிச்சலாகி கோவப்பட்டுறக்கூடாது. இந்த கோவப்பட்டுட்டோம் அப்படின்னாலே அவ்வளோதான், அந்த இடத்துல எதுவுமே நம்மளுக்கு ஓடாது. அமைதியாக சிந்தித்து நம்ம எப்படி அதை செயலாற்றணும் அப்படிங்கிறத நம்ம நமக்குள்ளே மனக்கணக்கு போட்டுக்கொண்டு இறைவனை நினைக்கும் பொழுது அது நமக்கு தெளிவாக அவரே நமக்கு உணர்த்தி விடுவார். அப்போ எப்பொழுதுமே இறையருள் அப்படிங்கிறத உங்களுக்குள்ள மிகுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். திருநீர் அணிந்து கொண்டு எந்த ஒரு வேலையும் செய்யுங்க. நேர்மறையான ஆற்றல்களை உங்களுக்குள்ள தக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நெற்றியில தான் நமக்கு அந்த ஞாபக சக்தி அப்படிங்கிறத அதிகப்படுத்துகிற திறனானது நமக்கு இருக்கும். அப்போ இந்த திருநீர் பூசும் பொழுது அதற்கு தான் அந்த இடத்துல நம்ம ஏதாவது பொட்டு வைக்கிறாங்க, குங்குமம்லாம் லேடிஸ்லாம் வைப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வைக்கிறதற்கு காரணம் அந்த நினைவாற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுக்கும் அந்த இடத்துல தான் உயிர் சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்போ எல்லாமே நம்ம புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது அது நமக்கு தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.